Hello friends, welcome to Indian Food Recipes. இன்றைக்கி இந்தியன் ஃபுட் ரெசிபீஸில் சிம்பிளாக அஞ்சே பொருட்கள் வச்சு கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது இட்லி, தோசை, அப்புறம் ரசம் சாதம் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருவேப்பிலை சட்னி செய்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலையை கொழுந்தா நல்ல இளந்தளிராக எடுத்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி செய்கிறதுக்கு. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலையை உருவி எடுத்துக்கிட்டு இதை நல்லா மூணு தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிற பொருட்கள் சின்ன வெங்காயம் பதினஞ்சு நம்பர், காய்ந்த மிளகாய் நாலு. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். புளி சிறிதளவு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இப்போ அடுத்ததாக வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கணும். புளி வந்து நம்ம கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். இப்போது இந்த சின்ன வெங்காயம்லாம் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணி அதையும் வதக்குவோம். கொஞ்சம் லைட்டாக வதக்குனா போதும், ரொம்பலாம் சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதக்கி விட்டு உடனடியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் கருவேப்பிலையை எந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்ப சுருண்டு வர அளவுக்கு நான் வதக்கலை, மைல்டாக தான் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருந்த புளியையும் ஆட் பண்ணிப்போம். நீங்கள் இதை ஆற விட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். சூடாக போட்டு அரைச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், அப்புறம் அதில் பச்சைத்தன்மை போயிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த சட்னியை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம்.
இப்போது நம்ம சட்னி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் சட்னியெல்லாம் அதில் ஒட்டியிருக்கும். அதை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டு இந்த சட்னியிலே அந்த தண்ணியையும் ஆட் பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, கருவேப்பிலை சட்னி ரெடி. ரொம்பவே சிம்பிளாக இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. முடி நல்ல வளர்ச்சிக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த சிம்பிளான கருவேப்பிலை சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம் இந்த சட்னியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. Thank you.